அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சேனல் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒன் இயர் வந்து மோனடைஸ் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக தான் மோனடைஸ் ஆகுது. அதுலேயும் ஒரு ரெண்டு வருஷம் கொரோனா பீரியடில் ஒன்றுமே வராது. நிறைய பேருக்கு தெரியும், யூடியூப்பில் கொஞ்ச காலம் நிறைய பேருக்கு வந்தது. இப்போ அதுவும் கிடையாதுன்றது நிறைய விஷயம் தெரியும் உங்களுக்கு. நான் பல முறை சொல்லுவேன், என் கதையை ஏன் சொல்கிறீங்கன்னு உங்களுக்கு அவ்வளோ கோவப்படுவீங்க நீங்கள் எல்லோரும். நான் வந்து இதை வச்சு தான் பணம் சம்பாதிக்கணும்னு எனக்கு கிடையாதுன்ற விஷயத்துக்கும் நான் சொல்வேன். நூறு பேரில் லட்சம் பேரில் நடக்காத விஷயம் என் வாழ்க்கையில் நடக்குது. அதனால் ஆல்ரெடி நிறைய பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் அந்த ரெண்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எனக்கு நடந்த சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். அப்படி இருக்கும்போது தொடர்ந்து இன்றைக்கி டேட் வரைக்கும் அது மாதிரி என்னுடைய ஆப்போசிட் பார்ட்டிங்க வந்து எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என் என் வாழ்க்கையில் இருக்குது. அதனால் நான் வந்து சில விஷயங்களை அந்த சித்தர்களை பற்றி பேசும்போது என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாதுன்றதுக்கு அந்த சொல்லும்போது தான் நிறைய பேர் வந்து உன் கதை எதுக்கு, நீ எதுக்கு வளவலான்னு பேசுகிற, அது பேசுகிற, இது பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொ சொன்னீங்க. ஆனால் அந்த அந்த இப்போ ஒரு பிரச்சனை வருது. இப்போ நான் இது எதிர்பார்த்தேன், அதனால தான் அந்த கதையை சொல்லியிருந்தேன். முதல் நாள் இவ இந்த சித்தர் எனக்கு யார் என்று தெரிகிறதுன்னு சொன்னேன். சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, ஆல்ரெடி ஒரு நாலஞ்சு வருஷமாக சித்தர்களை பற்றி பேசுறதோடு இல்லாமல் அவங்கள வணங்கத்தோடு இல்லாமல் சில குறிப்பிட்ட மெத்தடில் நான் வணங்குறதுனால எனக்கு வந்து சில விஷயங்களை புரிய வச்சிருக்காரு சூட்சுமமாக. அது உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். எத்தனையோ பேர் கனகம்பட்டி ஐயாவை பற்றி நான் சொல்லும்போது பார்த்துருக்குறீங்க. நிறைய பேருக்கு நடந்திருக்கும், நடக்காமல் போயிருக்கும். ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமின்னா செங்கல் ஆனந்த இந்த மாதிரி சொல்லிட்டு புதுசாக ஒருத்தர் வந்து வியூ நிறைய கமெண்ட்ஸுங்க இப்போ எப்படி வருதுன்னா, நீ அதை வச்சு ஏன் சம்பாதிக்கிற, அவர் அதை அதை சொன்னது ஒருத்தர், அந்த கண்டென்ட்டை நீ ஏன் காப்பி அடிக்கிற. இதே மாதிரி தான் கனகம்பட்டி ஐயாவை பற்றி பேசும்போதும் எனக்கு முன்னாடி யார் வீடியோ போட்டிருந்தாங்களோ கனகம்பட்டி ஐயாவை பற்றி, அவங்கள விட நான் வீடியோ போடும்போது என்ன ஆச்சுன்னா, நீ வீட்டில் பட்டர்ஃப்ளைவாக பார்க்கலாம் சொல்லணும்னா நான் கூட சொல்லலாம், இப்போ யாரானா யாரைனா பார்த்து காப்பி அடிக்கிறாங்க, அது பண்ணுறாங்க. அப்போ நான் சொன்னேன், அவர் வந்து பட்டர்ஃப்ளை ரூபத்தில் முதல் முதல்ல யோகிராம் சுரத்குமார் தான் ஆரம்பிச்சதே. இந்த மாதிரி வந்து நான் பட்டர்ஃப்ளை ரூபத்தில் வருவேன்னு அவர் வாயாலே சொன்னது அது. அப்புறம் அவர் வீட்டுக்கு போய் பார்த்தப்போ வந்தது அந்த பட்டர்ஃப்ளை கான்செப்டே ஃபஸ்ட்டு யோகிராம் சுரத்குமார் தான். அதுக்கப்புறம் கனகம்பட்டி ஐயாவும் நம்ம பட்டர்ஃப்ளை ரூபத்தில் வருவாங்கன்னு எல்லாரும் நம்பினாங்க, எல்லாருக்கும் நினச்சா வந்தது. அப்போ நான் அந்த மாதிரி த்ரீ சிக்ஸ் நைன் என்ற கான்செப்டை வந்து எடுத்து இந்த மாதிரி எழுதுனா அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு சிலதை ஃபீல் பண்ணுவீங்க, கொட்டாவி வர மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ சொல்கிறாருல்ல அசோகா சார் சொல்கிறாருல்ல, நீங்கள் அதை கும்பிட்டிங்களன்னா வெ வெள்ளை கலர் பட்டர்ஃப்ளை வரும், கருப்பு கலர் குளவி வரும்னு. அந்த மாதிரி த்ரீ சிக்ஸ் நைன் டைம்ஸில் எழுதுனோம்னா அது வந்து எழுதும் போதே இத்தனை கொட்டாவி வரும், நம்ம வந்து பட்டர்ஃப்ளைவை பா பார்க்குற மாதிரி வரும், பிரபஞ்ச கனெக்ஷன் வரும்னு. ஏன்னா அது த்ரீ சிக்ஸ் நைன்ன்றது கான்செப்ட் கிடையாது. நீ எதை நினச்சாலுமே அதை பார்க்க முடியும். வாழ்க்கையில் நீ எதை நினச்சாலுமே எதை விரும்பினாலுமே அதை அடைய முடியும். அது ஒரு பிரபஞ்ச கான்செப்ட். அது எல்லாருக்குமே லா ஆஃப் அட்ராக்ஷன் விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது. ஆனால் அது பர்டிகுலராக ஒருத்தர் தான் பேசணும்னு அவசியம் இல்லை. பிரபஞ்சத்தை பற்றி பேசணுன்னாலோ அல்லது திடீர்னு ஒருத்தர் வந்து யாராவது ஒரு கடவுளை பற்றி சொல்கிறாங்க, அந்த இடத்துல கோயில் பு புதைய பொருள்லேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அது விஷ்ணு ரூபம், அது இந்த ரூபம், அது சிவன் ரூபம் அப்படின்னு சொல்லிட்டாங்களன்னா யார் முதல்ல அதை பற்றி பேசுனாங்களோ அவங்க தான் பேசணும், மற்றபடி வேறு யாருமே பேசக்கூடாது அப்படின்லாம் கிடையாது.
அதுக்கப்புறம் புத்தகங்கள் எழுதினபடி இத்தனாவது வருஷத்தில் இத்தனாவது இது வந்து அது இந்த கடவுளினுடைய ரூபந்தான் சொல்லிட்டு ஒரு சிலையை கண்டுபிடிச்சி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு பின்னாடி வர்றவங்க யார் வேணால் அதை பற்றி பேசலாம், யார் வேணால் அதை பற்றி ப்ரொமோட் பண்ணலாம், நல்லதாகவும் சொல்லலாம், இல்லை அதில் ஒரு தப்பு கண்டுபிடிச்சேன்னு பேசலாம். அது வந்து யா எதுவுமே தப்பு கிடையாது. ஆனால் நான் இந்த கதையை என் கதையை சொல்லும் போதே சொன்னேன், எனக்கு இது பிரச்சனை வரும். ஏன்னா நான் வந்து ஒரு சன்னியாசியாக இருந்தேன்னா கூட தைரியமாக சொல்லுவேன். நான் வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி லைஃப்பில் நிறைய பிரச்சனை இருக்கிற ஒரு ஆள் வந்து இதை சொல்லணும்னா என்ன ஆகும்னா, அந்த சேனல்காரோ இல்லை அவங்க சம்மந்தப்பட்டவங்களோ இல்லை நான் நான் ஏதோ அவங்களுக்கு எதிரான ஆளுன்ற மாதிரியோ நான் அதை வச்சு இது பண்ணுறேன்னு என்னை ட்ரால் பண்ணுறதோ என்னை பேசுறதோ நடக்கக்கூடும். அதனால் என்னால் அது வந்து எனக்கு உணர்ந்த உணவை சொல்ல சொல்ல முடியல. ஆனால் எனக்கு வந்து பட்டர்ஃப்ளை வந்தது தான். ஒரு நாள் பட்டர்ஃப்ளை வந்தது, ஒரு நாள் பல்லி வந்தது, எல்லாம் சொன்னேன். ஏழு நாள் அவர் சொன்னதை மதித்து அந்த அதே மாதிரி காலையிலேருந்து எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு வந்து ஃபுல்லாக தூக்கமே இல்லாமல் ஒரு உடம்பே கெட்டு போச்சுன்னு சொல்லலாம். அந்த வெடியை எழுந்துட்டு மறுபடியும் போய் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, ட்ரௌசியாக இருக்குது. ஆனால் ஏன்னா அவர் ரெண்டு நாள் செக் பண்ணி சொன்னார். அவர் சொன்னது வந்து திரும்ப திரும்ப சொன்னேன், ஒரு ஒரு விஷயத்துலையும் சொன்னேன். அவர் சொன்னாருங்க, அவர் சொன்னாருங்க, ஒரு வியூவர் வந்து என்னை பேச சொன்னாங்க, அதனால் போய் பார்த்தா அவர் சொல்லியிருந்தாருன்னு. அப்புறம் ஒரு கமெண்ட்டு, நீங்கள் அவ்வளோ இதுவாக இருந்தால் சரி, நான் கா அவரை பார்த்து காப்பி பண்ணி நான் வந்து பணம் சம்பாதிக்கிறேன்னு சொல்கிற சொல்கிறீங்கல்ல, ஒரு கமெண்ட்டு பாருங்கள். அவர் இவங்கெல்லாம் வந்து அவங்க பேர் போட மாட்டாங்க, தன்னை மறைச்சிக்கிட்டு தான் யூசர்னு போட்டு போடுவாங்க ஐடியில். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அசோக் ஜோசியர் இவர் ஒரு சித்தர் பேரை சொல்லு அன்னு சொல்லிட்டு அதை நம்ப வச்சு அவர் சம்பாரித்து லைஃப்பில் செட்டில் ஆக போகிறாரு. அதை மாதிரி நீங்கள் வீடியோ போட்டு நீங்களும் சம்பாதிக்க போகிறீங்கன்னு என்ன அவரை ரெண்டு பேருமே சொல்லியிருக்காரு. யா ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, சம்பாதிச்சு லைஃப்பில் செட்டில் ஆக போகிறீங்க. இது என்ன காரணம்னா, இந்த வாராகி அம்மன் இருக்குது, அது பால் குடிக்குது, சோறு சாப்பிடுது, இந்த வீடியோ போட்டு ப பல இப்படி தான் சம்பாதிக்கிறாங்க எல்லாரும். இந்த மாதிரி சித்தர் புதுசாக உருவாகிருக்கிறாரு, கண்ணால் பார்க்கல, ஜீவசமாதி இல்லை, ஃபோட்டோ இல்லை, நெகட்டிவ் எனர்ஜி, கருவண்டு பருவம், கொட்டாங்குச்சி மருத்துவம், ஊரை ஏமாத்துறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருக்காரு. ஆனால் இன்றைக்கி ஒருத்தர் என்ன போடுறாருன்னா, நீங்கள் வந்து அதை வச்சு அந்த கண்டென்ட்டை வச்சு நீங்கள் ஏன் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் சித்த இதை விட இன்னும் சூப்பராக ஒன்று சொன்னார். ஆனால் இப்போ நான் அதை டெலீட் பண்ணியிருக்கிறேன், அந்த இதுவை அந்த கமெண்ட்டை நான் டெலீட் பண்ணியிருக்கேன். ஆனால் த வீடியோவே போடுறேன் நான், அதை நான் வீடியோவே போடுறேன், எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது என்ன நான் அவர் சொல்கிறது, இது வரைக்கும் நீங்கள் சித்தரை பற்றி நீங்கள் வேணால் இது வரைக்கும் சித்தர்களை பற்றிலாம் நீங்கள் பேசுனீங்கன்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் நடந்த மாதிரி தெரியல. நீங்கள் இன்றைக்கி டேட்டுக்கு தான் கேளக்கிய சித்தரை வச்சு தான் நீங்கள் வரீங்க பார்க்குறீங்க, நீங்கள் என்னுடைய வீடியோவையே ஏதோ பார்க்குறீங்க. நீங்கள் தொடர்ந்து ஒன்றும் என் வீடியோ பார்க்குற ஆள் கிடையாது. நீங்கள் சித்தரை பற்றி பேசியிருக்க நிறைய சொல்லியிருக்கலாம், ஆனால் நீங்கள் சொல்லியெல்லாம் ஒன்றும் நடக்கலை. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எத்தனை நான் கனகம்பட்டி ஐயாவை பற்றி, ஸ்ரீலஸ்ரீ பரஞ்சோதி பாபாவை பற்றி, கடுவெளி சித்தரை பற்றி, கடுவெளி சித்தரை பற்றி நினச்சாலே பால்கோவா வருது, மழை வருது, நீர்வாழ் விலங்குகள் சம்மந்தப்படுது. ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமினாவே செங்கலோட சம்மந்தப்பட்டவர். அந்த அந்த வீடியோவை போட்டு நிறைய பேர் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை அங்கே போய் செங்கல் அவர் தொட்டா வித்துருன்னு மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஆனால் நான் எனக்குன்னு ஒரு ப ஒரு ப்ராஸ்பெக்டிவில் ஒரு வியூ இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், செங்கல்லையே எடுத்துன்னு வந்து வீட்டில் வைக்கிறது, அந்த செங்கல்லையே நீங்கள் வணங்குங்கன்னு வணங்குறது சொல்கிறது. அது வந்து எங்கள் ஊரில் வீடு போ கட்டிக்கிட்டு வீட்டில் நாங்கள் குடுத்தனம் போனோன்னே ஒன்று கிடையாது. அது ஏதோ வீட்டோடையும் லோன் கொடுக்குற ஹெச்டிஎஃப்சி பேங்க் கூட சம்மந்தப்படுது அந்த சித்தர்னு சொல்ல. அந்த ஊருக்கே நாங்கள் போகிற ஐடியா இல்லாமல் அவசரமாக அந்த இடத்துல வீடு கட்டி ஆகணும்னு ஒரு சுச்சுவேஷன் வந்து, அதுவும் எப்படி அந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமினாவே பூரட்டாதி நட்சத்திரம் அன்றைக்கி மாதம் மாதம் கும்பிடுங்கன்னு சொல்கிறேன். மூணாவது மாதம் எங்கள் ஊரில் நாங்கள் இன்றைக்கி தாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து இதாச்சு, செங்கல் கடைக்கால் போகிறதுக்கு, அதனால் இன்றைக்கி போட்டோன்னு வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க. அன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரம், அதுவும் வெறும் பூரட்டாதி இல்லை, குரு பூஜை பூரட்டாதி. மாதம் மாதம் சும்மா பூரட்டாதி வரும். குரு பூஜை பூரட்டாதி மாதத்தில் அதுக்கு நாங்கள் இது க்ளீன் பண்ணுறோன்னு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க எங்களுக்கு. அதெல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதுக்கப்புறம் இன்னொரு வீடு, அதுக்கு அடுத்த வருஷம் நாங்கள் ஒரு பால், அது வந்து இன்னொரு சொந்தக்கார வீடு, ஆனால் நாங்களும் அதில் பங்குதாரர்கள், அந்த வீட்டில் பால் காய்ச்சுறாங்க. அப்போவும் குரு பூஜை நாள் பூரட்டாதி நட்சத்திரம். அது மட்டும் நான் வீடியோவில் போடல, ஏன்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி வேறு ஆளுங்க என் கூட ஆப்போசிட் பார்ட்டிங்க அதில் மிக்ஸ் ஆகிருக்கிறாங்கன்றதுனால அந்த விஷயத்தை நான் சொல்லலை. ஆனால் திரும்ப திரும்ப நான் சொல்லியிருப்பேன். அது மாதிரி நிறைய பேர் செங்கல் எடுத்துன்னு வந்து வச்சு கும்பிட்டு அந்த செங்கலுக்கு சம்மந்தப்பட்டது அந்த ஆனந்தன்ற பேர், அந்த ராமன்ற பேர். ஏன்னா அவருடைய அந்த சீவ சமாதிக்கு போகும்போதே வந்து எம்ஜி ராமச்சந்திரன் சிலை இருக்கும், கோதண்டராமர் தெருன்னு இருக்கும். இவரை பார்க்கும்போது வேற எங்கன்னா பார்க்கும்போது கூட இல்லைன்னா அவருடைய நாள் பூரட்டாதி நாளில் ராமன்ற பேர் கொண்டவங்க கனெக்ஷன் ஆகுது. இப்படியெல்லாம் எக் இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஏன்னா மறுபடியும் வளவலான்னு சொல்லிட்டு சொல்லன்னு வருவீங்க நீங்கள். எக்கச்சக்கமான சித்தர்களை பற்றி அங்கே கூகுளில் ஒன்று சொல்கிறதோ இல்லை சித்தர்கள் பதினெட்டு சித்தர்கள் சுத்ததோ ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் வணங்க ஆரம்பிக்கும் போது அதில் சில விஷயங்களை பார்ப்பேன். இதை வச்சு பண்ணால் இப்படி வருது, அவரை நினச்சா இது வருது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இவர் சொல்கிறாருல்ல, அவரை நினச்சா க வண்டு வருது, கருவண்டு வருது, க ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை வருதுன்னு. அப்போ நான் சொல்லக்கூடாதா? எனக்கு வந்து இந்த மாதிரி அந்த சித்தரை வணங்கும் போது இந்த மாதிரிலாம் வருது, ஒரு க இந்த மாதிரி காட்சி கொடுக்குது, இந்த சித்தருக்குன்னா இது பால்கோவான்னு வருது. அதுக்கோடு நிறுத்திக்க மாட்டேன். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் புரசை இலைகளை உண்டு வாழ்ந்தார், அந்த புரசை மரங்கள் அதிகமாக இருந்ததுனால தான் புரசை வாக்கத்துக்கு அந்த பேர் வந்திருக்குது அப்படின்னு ஹிஸ்ட்ரியை பற்றி எடுத்து சொல்கிறதோட இதில் முதல் முறையாக இந்த கேளக்கிய சித்தரை மட்டும்தான் போனால் கூகுளில் எங்குமே அதுக்கு வந்து ஜீவசமாதி யாரெல்லாம் கேட்குறாங்க, அது எந்த இடம் இருக்குது, அது ஜீவசமாதி எங்கே இருக்குது, அதனுடைய ஹிஸ்ட்ரின்னா ஏங்க அவர் சொன்னவர் அவருங்க, என்னை ஒரு வியூவர் போய் பேச சொன்னாங்க, அதனால் போய் பார்த்தேன். அவர் தான் சொன்னார் ஒரு ஒரு வீடியோவிலையும் அது அவர் சொன்னது நான் சொன்னது. அதுக்கு நீ விட்டுடாண்டி, நீ அதை ஏன் நீ பேசுகிற, நீ பேசுறதுனால உனக்கு வியூஸ் வர்றதுனால நீ அதை பற்றி பேசுறதுனால உங்ககிட்ட ஏன் வந்து அவங்க டவுட் கேட்குறாங்க. நான் சொ சொல்லிக்கிட்டே தானே இருக்கிறேன் எல்லாருக்கும். ஏன் நானும் பண்ணுறேங்க, நானும் வெடி எழுந்து நான் வெடி எழுந்து நான் பண்ணுறேன்ல, அப்போ நான் சொல்கிறேன். மற்றவங்களாம் கமெண்ட்டில் வந்து சொல்கிறாங்கல்ல, அந்த க அந்த இதுவும் நான் சொல்கிறேன். எனக்கு வெடியை எழுந்துங்க, ஒரு நாள் வரலங்க, இன்னொரு நாள் ஏழு ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளையே வந்தது அப்படி நான் சொல்லும்போது இன்னும் தான் அவரே ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தானே ஆகுது. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அவர் சொன்ன விஷயத்தை ப்ரொமோட் ஆகிற மாதிரி தானே ஆகுது. ஏழாவது நாளோடு நான் நிறுத்திக்கினேங்க.
நான் வந்து இத்தனைக்கும் அவர் என்ன ரெண்டு நாள் செக் பண்ணி பார்த்தா போதும்னு சொன்னார். சின்ன வலிக்கு தான், நான் ரெண்டு நாள் கூட பண்ணல. ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய சித்தர்கள் இதெல்லாம் நான் பேச சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் நம்பிக்கையாக ஏழு நாளே கும்பிட்டுறேன். டைரெக்டாக நான் மெயின் கோலியே கேட்டுறேன். இதெல்லாம் வீடியோவில் சொல்லி சொல்லி போட்டு தான் நானும் எழுந்து பண்ணேன். பண்ணும்போது எனக்கு என்ன வந்தது, ஒரு நாள் வரல, இன்னொரு நாள் வருது, இதெல்லாம் சொல்லிட்டு வரேன் நான். அப்படி இருக்கும்போது நீங்கள் இது இது வந்து கனகம்பட்டி ஐயாவை பற்றி எவ்வளோ நம்ம சொல்லிட்டு அப்போவும் இதே மாதிரி சண்டை தான் போட்டாங்க எல்லாரும். என்னன்னா அவங்க முன்னாடி வீடியோ போட்டவங்க, நான் போட்டு போது என்ன ஆகுதுன்னா இந்த பட்டர்ஃப்ளை வருது, இந்த த்ரீ சிக்ஸ் நைன் கான்செப்டெல்லாம் இருக்கும் போது ஏ கோவம் வருது அவங்களுக்கு என் மேலே. இந்த த்ரீ சிக்ஸ் நைனுன்றது இது இலுமினாட்டி நம்பரு, ஒரு சித்தரையும் நம்பரையும் நம்பர்ஸையும் வச்சு சொல்லுவா பாரு ஒரு ஒரு சேனலில், அது கூட வந்து இலுமினாட்டி அவங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது. அந்த மாதிரி இதே மாதிரி என்ன பண்ண, ஒவ்வொருத்தரையுமே நான் வந்து ரசிக்கக்கூடிய ஆள், அதை பகட்டமாக சொல்லவும் சொல்லுவேன். நான் நான் பாண்டியன் சா ஐயாவுடைய வீடுக்கு வீடியோக்கள் பார்த்தாலும் அதில் இருக்கிற உண்மைத்தன்மைகளை சில விஷயங்களை எடுத்துக்குவேன். அவர் மூலமாக தான் கற்றுக்கிட்டேன். அவர் ரொம்ப இப்போது கொஞ்ச காலமாகவே பகிரங்கமாக உங்களுக்கு பிடிச்ச ஃபேனாக இருக்கிற சினி ஆக்டர்ஸுங்களை அவங்களெல்லாம் வந்து இது பண்ணலாம், ஏதோனா சொல்லலாம். ஆனால் நான் அவர் கூட சேர்ந்து மொத்தத்தையும் அவர் யார் யார் இது பண்ணுறாங்களோ அதையும் சொல்கிறதில்ல. ஆனால் அவர் சொல்கிற விஷயங்களில் மூலமாக தான் எனக்கு இந்த பெயர்கள் எப்படி கனெக்ட் கனெக்ஷன் ஆகுது, அந்த பெயர்கள் உண்மையிலே எப்படி ஆட்சி செய்யுது, மகாபாரதத்தில் இந்த பெயர்கள் மூலமாக இன்றைக்கி இருக்கிறவும் அதே மகாபாரத பெயர்களோ அல்லது கிருஷ்ணர் ராமர் பெயர்கள் இருந்தாலோ அவங்க வாழ்க்கையில் இன்றைக்கி ஒன்று நடக்குதுன்ற விஷயத்த அவர் வீடியோ பார்க்கறது மூலமாக தான் எனக்கு புரிஞ்சுது. அதே மாதிரி இது ஏன்டா இந்த பேர் கொண்டவங்களாம் நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கும் போது விஷால் சார் சொல்லு சொல் சொல்கிறத கவனித்து இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் இவங்க வந்து இந்த கர்மா சனி கர்மா இருக்கிறவங்களெல்லாம் இவங்களுக்கு வந்து புனர்பூச நட்சத்திரக்காரர்கள்னாலேயோ இல்லை மாற்றி மாற்றி அதை நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்தந்த நட்சத்திரக்காரங்களால் பெரிய வாழ்க்கையில் நல்லதும் நடக்கும். குரு கர்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பிரச்சனையில் இருக்கும், புத்திர தோஷம் இருக்கணும், அப்படி குழந்தையே இருந்தாலும் அந்த குழந்தையினால பிரச்சனை இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னதை வச்சு தான் அடடா இந்த பெண் இந்த ஒரு பர்டிகுலர் இவங்களுடைய பெயர் இருக்கிறவங்க மூலமாலாம் நம்மளுக்கு நல்லதும் நடந்திருக்குது கெட்டதும் நடந்திருக்குதுன்னு அவர் சொன்னதை அவர் வீடியோவே போட்ட காலத்துக்கு முன்னாடி நான் சொல்லி வச்சது எல்லார்ட்டையுமே. இது வந்து பர்டிகுலர் பேர் மூலமாக உங்களுக்கு நல்லதும் நடக்குது, பர்டி பர்டிகுலர் பேர் மூலமாக கெட்டதும் நடக்குதுன்னு. ஆனால் விஷால் சாரோட வீடியோவில் அவர் விளக்கமாக இப்போ தான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி அதெல்லாம் சொல்லி அவர் விளக்கும் போது தான் இந்த அவங்களுடைய நட்சத்திரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, அந்த நட்சத்திரத்தில் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்களால் மிகுந்த நன்மையும் நடக்கும் கெட்டதும் நடக்கும். அதனால தான் நம்ம அந்த பர்டிகுலர் பெயர் உள்ளவங்க மூலமாக வாழ்க்கையில் பாதிக்கிறதும் இதுவும் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் விஷால் சார் வீடியோவை காப்பி அடிச்சுன்னு அர்த்தம் அர்த்தமாக இன்னும் சொல்லப்போனால் விஷால் சாரை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தான் அது உங்களுக்கு. அதே மாதிரி பண்டிட் விஜய் சார் சொல்கிறது வந்து ஐசிஐசிஐ பேங்க்னா மகர ராசிக்கு வந்து ஐஸு குளிர்னா ஐசிஐசிஐ பேங்க்குக்கும் ஐஸ் கட்டிக்கும் சம்மந்தம் இல்லை.
அதை வந்து நான் ட்ரால் பண்ணணுன்னு ப ப பண்ணாமல் அதை ட்ரால் பண்ணணுன்னா பண்ணலாம். ஆனால் எனக்கு உண்மையில் அவர் சொல்கிறதுனுடைய உண்மைத்தன்மை புரியுது. அதனால தான் நான் சொன்னேன். அவர் வந்து அது பிரபஞ்சத்துலேருந்து ஒரு விதமாக கழட்டுறாரு அதை. அது வந்து என்னென்னா, அந்த வார்த்தை உச்சரிக்கும் போது ஐசுன்னு தானே உச்சரிக்குது. அப்போ வந்து உனக்கு அந்த மகர ராசிக்காரர்களுக்கு வந்து அந்த ஐசிஐசிஐ பேங்க்கு சம்மந்தம் இருக்குதுன்னா, அந்த ஐஸ் ம மகரம்னாலே உனக்கு வந்து அந்த சனி கிரகனாலே ஐஸ் கட்டி சில்னஸ்ஸு. அப்போ அந்த ஐஸுன்ற வார்த்தை, அந்த பெயர் பெயர்னுடைய கனெக்ஷன் இருக்கிற ஒரு விஷயத்த பாண்டியன் சார் சொல்கிறது அது வேறு மாதிரி விஷயம். அந்த பெயர் இருப்பதினாலேயே அவர்கள் இப்படி இருக்கிறாங்க, அந்த பெயர்கள் எப்பொழுதும் அவங்களுக்கு வைக்கப்பட்டு விடுகின்றது, அது கான்செப்ட் வேறு. இவர் சொல்கிறது அந்த பெயர் நீங்கள் இந்த ஊருக்கு போனீங்களான்னா அது சனி இருக்கிறவங்கன்னா மடித்தல்னு சொல்லிட்டு பேர், அந்த மடின்னு தொடங்குது அந்த ஊர் பேர். அங்கே போனால் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும், அதனால் அந்த கோயிலுக்கு போங்க. ஏன்னா அந்த கோயில் வந்து அந்த ஊரில் இருக்குது கேரளாவில். ஏன்னா அந்த சனின்ற இடத்துல வந்து அந்த மடின்றது மடித்தல்ன்றது அர்த்தம், அப்படி நாலஞ்சு அர்த்தம்ன்றதை சொல்கிறாரு. அவர் சொல்கிறது அவர் ஒரு விதமாக பிரபஞ்சத்துலேருந்து புரிஞ்சுக்கிறாரு. அதை நான் புரிஞ்சுக்கிட்டு என் லைஃப்பில் வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது அவர் இப்படி சொல்லியிருக்காரு, அதனால தான் எனக்கு இப்படி நடந்தது போலுக்குதுன்னு நான் சொன்னால் அந்த பண்டிட் விஜய் சாரை நான் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தான் அர்த்தமே தவிர அவரை பார்த்து நான் காப்பி அடிக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி உலகத்தில் எத்தனையோ சாமிகளை பார்த்து சாமிகள்னால இவ்வளோ நல்லது நடந்திருக்குது, கிருஷ்ணர் விஷ்ணுன்னு சொல்லியிருந்தேன் நான் மகாபாரத்லேருந்து உனக்கு ஃபுல்லாக அதை எடுத்து பார்ட் பார்ட்டாக மேடை பேச்சு பே பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அதை வந்து பல பேர் வந்து அதை ப்ரொமோட் பண்ணி புக் எழுதுறவங்க இருக்கிறாங்க. முதல்ல ஒருத்தர் அதை க கதை எழுதிட்டாருன்னு சொல்லிட்டு வியாசர் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. ஏய் நீ ஏன் இது என் கண்டென்ட் இப்படி பண்ண, நீ ஏன் என் கண்டென்ட்டுக்குள்ளே இவ்வளோ செருகுன அப்படின்னு கேட்க முடியாது. இது நான் செஞ்சு பார்த்தேன், அவர் சொன்னதை நம்பி. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ப்ர நீ ஒன்றும் சித்தர்களை பற்றி சொல்லி எதுவும் நடந்த மாதிரி தெரியல. முதல்ல அந்த வேர்டுலேயே தெரியுதுங்க, நடந்த மாதிரி தெரியல. அப்படி பார்க்கவே கூடாது தெரியுங்களா. முதல்ல கடவுளையும் சித்தரையும் நடக்கு, உனக்கு நடக்கலை. இன்னொருத்தர் கூட சொல்லியிருந்தாங்க, நீ சொன்ன நாப்பலூர் கோயிலுக்கு நான் கூட போனேன், நடக்கலை. நடக்கலை நடந்ததுன்றதை பற்றி ஆன்மீகம் கிடையாதுங்க. நீ சொன்னியா எனக்கு உடனே வீடு வாங்கிடணும், உடனே எனக்கு வேலை கட்டணும், உனக்கு உடனே வியாதி போயிடணும், நீ சொன்னதெல்லாம் நடக்கலை. அது நடக்கலைன்றது வந்து அது அது விச்சே தெரிஞ்சுக்கலாம், அந்த வேர்டிங்லேயே தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு ஆன்மீகத்தை அவங்க எப்படி பார்க்குறாங்க, வாழ்க்கை ஃபுல்லாகவே அவங்க கடவுளோட கனெக்ட் ஆகுதும் பிரபஞ்சத்துக்கூட கனெக்ட் ஆகுதும் இந்த மாதிரி இது இருந்தால் கஷ்டம். நான் முதல்ல இன்றைக்கி அந்த விஷ்ணு, அந்த மகாவிஷ்ணுனுடைய விஷயத்தை பற்றி, அந்த கர்மா இதை பற்றி ப பேசணும் தான் நினச்சேன். ஆனால் இந்த கமெண்ட் வந்து நான் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு தான் நான் சொன்னேன். வீடியோவில் வந்து என் லைஃப்பில் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இப்படி ஒன்று நடந்தது. இன்றைக்கும் அவங்க அதே பார்ட்டிங்க அதே இதுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க எதிரி மாதிரி. அதனால் என்ன ஆகும்னா இது கான்ட்ரவர்ஸாக ஆகும், நான் கண்டி டீட்டெயிலாக இதை பற்றிலாம் பேச ஆரம்பித்தா அதனால தான் நான் பேச மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் உங்களுக்கு அவங்க நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் என்னென்னா, அவரை கும்பிட்டனா உடனே நடந்துச்சா அது வந்து எனக்கு பார்த்தனா அப்படின்னு என் வாயில் சொல்லணுன்றது உங்களுக்கு. அதை நான் சொல்ல மாட்டேன்றேன், ஏன் கதை சொல்கிறேன்றதுக்கு நீங்கள் வளவலா கொலக்கலான்னு சொல்கிறீங்க. சொன்னால் இந்த மாதிரி தான் வருவாங்க. நீ அவங்க கண்டென்ட்டை வச்சு நீ ஏன் சம்பாதிக்கிற, ஏன் இந்த கண்டென்ட்டை நான் பேசி ஒரு வாரம் கூட ஆகலை, இதுக்கு முன்னாடி நைன்டி ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது எனக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சித்தர்களை பற்றி நான் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன். கனகம்பட்டி ஐயானுடைய வீடியோக்களை மட்டுமே பத்து லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர்களை பற்றி மட்டுமே பார்த்துருப்பேன். அதில் வச்செல்லாம் வந்து அதிலேயே மாதிரி இதே சில சித்தர்கள் வந்து கனெக்ஷன் கிடைக்கலன்னே சொல்வேன். பரஞ்சோதி பாபாவுக்கு ரொம்ப சக்தி இருக்குது, ஆனால் அந்த கனெக்ஷனே கிடைக்க மாட்டேங்குது என்ன பண்ணாலும் அப்படின்ற மாதிரி எத் ஒரு சித்தர் ரெண்டு பேர் சித்தர் இல்லை. போரூர் சித்தர் கூட நான் தெரியல, யார் சித்தர்னே தெரியல. நிறைய பேர் சொல்லவே மாட்டாங்க, எனக்கு எல்லா சித்தர்களும் தெரியும் தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் தைரியமாகவே சொல்வேன், இந்த சித்தர் யாருன்னே தெரியலங்க, இந்த மரத்தாண்டை வச்சிருக்குதுன்னு நான் ஃபோட்டோ காட்டுறேன். சரவணன் சொல்கிறார், ஏங்க அது போரூர் சித்தருங்க, போரூர் சிதம்பரம் போரூர் கந்தசாமி கோயிலை கட்டினாரு. அப்போ போய் நெட்டில் போய் தேடி பார்க்கும்போது தான் தெரியுது, பிளாக்ல போய் பார்க்கும்போது தான் தெரியுது, மதுரை மீனாட்சி அம்மா சொல்லி அவர் கந்தசாமின்றவர் போயிட்டு அந்த இவர் சிதம்பரம் சித்தர் போயிட்டு பனைமரத்துக்கு கீழே இருந்த அந்த இது எடுத்து கட்டியிருக்காரு. அதை இன்னொரு ஜோதிடர் சொல்லியிருக்காரு. எனக்கு நான் அந்த மரத்துக்கீழே அந்த ஃபோட்டோவை சிதம்பரம் சித்தரை பார்க்கும்போது எனக்கு தெரியாது. அந்த இன்னொரு ஜோதிடர் சொல்லி அந்த கோயிலாண்ட செவ்வாய்க்கிழமை கரெக்டாக எட்டு இருபதுக்கு போயிட்டு ரா இதில் செவ்வாய் ஹோரையில் போயிட்டு விளக்கேத்தனா நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பயங்கரமாக அந்த கோயிலில் கூட்டம் இருக்குதுன்னு வந்துங்கிற விஷயமே எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கடவுளாக பார்த்து நான் டெய்லி கும்பிட்ற இடத்துல யாரோ அந்த சிதம்பர சித்தர் ஃபோட்டோவை வச்சிடுறாங்க. அவர் தாங்க அவருன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லி சரவணன் என்ற முருகர் பெயர் கொண்டவர் எனக்கு இண்டிகேட் பண்ணி அவரை போய் தேடும்போது வருது. அப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட வந்து எல்லாருமே வந்து அந்த போரூர் நான் வந்து அந்த இந்த மாதிரி ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கிறாருன்ற விஷயமே தெரியாமையே நான் உங்களுக்கு ஒரு பூஜை சொல்கிறேன். ஒன்பது வாரங்கள் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவே நீங்கள் வந்து கந்தசாமியாக நினச்சி நீங்கள் வந்து பீட்ரூட் சாதம் பண்ணி வீட்டில் செஞ்சுட்டு அங்கே போய் அரளிப்பூ போடுங்க. ஒன்பது வாரத்துக்குள்ளே இந்த தொடர் பூஜைங்க எல்லாமே மாபெரும் வெற்றி கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போது உடனே வந்து அந்த ஜோசியர் வந்து என்கிட்ட சண்டை போட முடியுமா? அது நான் வந்து சொல்லி அங்கே பயங்கர ரஷ்ஷாக இருக்குது, அப்போ நீ இதை பற்றி போட்ட, அது அந்த கோயிலுக்கு அவர் ஜோசியர் சொன்னாரா போனாரா எதுவுமே தெரியாத நான் வணங்குற இந்த சொல்கேட்ட பிள்ளையார் வந்து எனக்கு அந்த ஃபோட்டோவை காட்டுறாரு. அப்படி ஒன்று போயின்னு இருக்குது இப்போ பிரபஞ்சத்தில். அவங்கெல்லாம் தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கிறவங்க, ஒவ்வொரு பீரியடில் தன்னைத்தானே வெளிப்படுத்திக்குவாங்க சித்தர்களும் கடவுளும். அந்த மாதிரி அந்த இடத்த அவர் வெளிப்படுத்திட்டு இருப்பாரு. அவரே நீயும் கும்பிடு, ஏன்னா தொடர்ந்து வார வாரம் போயிட்டு கந்த சஷ்டி இது படிச்சுட்டு டெய்லி வேல்மாறல் படிச்சுட்டு பண்ணுறதுனால முருகர் என்ன பண்ணியிருப்பாரு, நீ அந்த கந்தசாமி கோயிலில் போயிட்டு இந்த மாதிரி விளக்கேற்றுற ஒரு விஷயங்கிறது தெரிஞ்சுக்கொண்டதுக்காகவே அந்த யாரோ ஒரு ஆள் எடுத்துன்னு வந்து அந்த இடத்துல ஃபோட்டோவை வச்சு அதை தெரிஞ்சு நான் அதுக்கப்புறம் அது தெரிய வர மாதிரி இருக்கும். நாலாவது நாள் வந்து அந்த ஜோசியர் என்கிட்ட சண்டை போட முடியாது. நீ நான் பண்ணுறதை வச்சு வீடியோவில் வந்து அது வந்து நீ அந்த அதை சொல்லி இந்த செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு விளக்கேற்றுறாங்க விஷயம் சொன்னதே நான், அதை தான் நானே சொல்லிடுறேனே வீடியோவில். இப்போ தாங்க போய் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஒரு ஜோசியர் சொல்லி அந்த இடத்துல விளக்கு போடுறாங்க ரா இதில் செவ்வாய் ஓரையில், அதுங்க போனால் எல்லாம் நடக்குதுன்னு பயங்கர ரஷ்ஷாக இருக்குதுங்க. அந்த அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடியே அங்கே ச இது பார்க்குறேன், அந்த கோயிலில் இந்த மாதிரி வந்து சிவப்பு அரளி மாலை போடுறதும் பீட்ரூட் சாதம் செஞ்சு வைக்கிறதையும் பார்க்குறேன். அப்போ நான் எல்லாருக்கும் சொல்லிடுறேன், பீட்ரூட் சாதம் வீட்டில் வச்சு ஒன்பது செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு ஜோசியர் சொன்ன விஷயம் அந்த இடத்துல ரஷ்ஷாக இருக்கிற விஷயமே தெரியுது. இப்போ அந்த ஜோசியர் என்கிட்ட வந்து சண்டை போட்டுன்னுப்பார் இல்லை, வந்து க வந்து நீ என்னை பார்த்து காப்பி அடிச்சிட்ட, அது ஓஹோன்னு வருது, அதனால நீ வந்து அந்த விஷயமே உனக்கு தான் தெரியுமா சொல்கிறேன்னு ஆரம்பிக்குது. அந்த இதில் அந்த ஃபோட்டோலேருந்து ஆரம்பிக்குது. அது யாருன்னு யார் வேறு யாருனாலும் சொல்ல மாட்டாங்க. சித்தர்களை பற்றி பேசிங்கிறவங்க அது யாருன்னு தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. நான் தெரியாதுன்னு சொல்கிறேன் வீடியோவில் காமிச்சிக்கிட்டே லைவில். அப்போ ஒரு ஒருத்தர் வந்து சரவணன்றவர் சொல்கிறாரு, அதுதாங்க போரூர் கந்தசாமி போரூர் சிதம்பர சித்தர் கந்தசாமி கோயிலை கட்டினவருன்னு. அப்புறம் போய் தேடி பார்த்து தான் வீடியோக்கள் போடுறேன் நான் அதை பற்றி. அந்த மாதிரி தாங்க இது கூட நிறுத்திக்கிறேன்னு சொல்கிறேன், நிறுத்திக்கிறேன். எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு வாரம் தான் நான் பேசுகிறேன், இத்தனைக்கும் சும்மா பேசலை. அந்த நானே கும்பிட்றேன் காலையிலேருந்து, எனக்கே சில விஷயங்கள் தெரியுது. அதில் ஒரு விஷயம் தெரிஞ்சுது, எப்பவுமே சொல்கிற மாதிரி எனக்கு புரியும் ஒரு சில சித்தர்கள்லாம் இதுன்னு. அப்படி சொல்லும்போது அதை சொன்னால் இந்த மாதிரி தான் பிரச்சனைங்க வரும், அந்த சேனல்கார் சண்டை போடுவாங்க, அப்புறம் அவரே அவங்களே இது பண்ண வரலாம், இதுவே வரலாம். ஆல்ரெடி என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது, அதனால இதில் கை வைக்கிறதுக்கு நான் விரும்பலைன்னா சொல்லிட்டு போயேன். நீ அது என்ன சொல்லாமல் இருக்குது, அதுக்கு சொல்லாமே இருக்குது தானே. சொல்லாமையே இருக்கிறதுக்கு நான் பூஜை பண்ண மாதிரி பண்ணிட்டு பின்னாடி தான் வருது எனக்கு அந்த தாட்டே. உடனே கூட சமயபுரம் மாரியம்மா கும்பிடணுன்ற மாதிரி ஒரு உணர்வு வருது, இதை சொல்லணும் மற்றவங்களுக்குன்ற ஒரு உணர்வு வருது. எப்பவுமே சித்தர்களுக்கு சொல்கிற மாதிரி நான் சொன்னேன். நிறைய நான் சொல்லுவேன், இந்த சித்தரையும் அந்த சித்தரையும் சேர்த்து கும்பிடணும், இந்த கடவுளையும் அந்த கடவுளையும் சேர்த்து கும்பிடணும். இன்றைக்கி வந்து இந்த நாள் முருகருடைய நாள், அதே சமயத்தில் இன்றைக்கி கடுவெளி சித்தர் நாள், அதனால இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து கும்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் அந்த சமயபுரம் மாரியம்மாவும் நான் சொன்னேன். அதனால் வந்து எனக்கு ஒன்றும் இதே வந்து இவங்க கமெண்ட்டில் வந்து இன்னொருத்தர் சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து ஒரு நம்பர் தான் போட்டிருக்காங்க, அவங்க க அக்கௌண்ட் போடல, அவங்க ப்ரொஃபைல் பிக்சரில் கனகம்பட்டி ஐயாவை தான் வச்சுருக்காங்க. ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக. ஒவ்வொரு சித்தர்களினுடைய அறிமுகம் அவங்க அக்கௌண்ட் வந்து செவன் எயிட் சிக்ஸ்ன்னு வச்சுக்கிறாங்க பேர். அவங்க இன்னும் நிறைய விஷயம் போட்டுக்கிறாங்க. அவங்களுக்காக தயவு செஞ்சு வேண்டுங்க. அவங்க பையனுக்கு ஏதோ ஒரு விஷயம் உடம்பு சம்மந்தமாக ஏதோ ஒரு இருக்குது, அதை வந்து எல்லாரும் தயவு செஞ்சு வேண்டிக்கோங்க, அவங்களுக்கு நல்லபடியாக ஆகணும்னு வேண்டிக்கோங்க. நிறைய போட்டிருக்காங்க. நான் வந்து இன்றைக்கி கமெண்ட்ஸ் படிக்கல, இன்னொரு நாளைக்கு கமெண்ட்ஸ் படிக்கும்போது இன்றைக்கி நிறைய பேர் உணர்ந்ததை போட்டிருக்காங்க, கேளக்கிய சித்தரை பற்றி நிறைய பேர் உணர்ந்ததை போட்டிருக்காங்க. அதை நான் போட்டால் போடுறேன். நாளுக்கு நாள் இது வந்து ரொம்ப அவரை நான் காப்பி அடிச்சிட்டேன் இந்த மாதிரிலாம் தான் நான் நிறுத்திக்குவேன். நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த அதை பற்றி பேச நிறுத்திக்குவேன். நீங்கள் எந்த இனிமேல்ட்டு எது வந்தாலும் உங்களுக்கு டவுட் வந்தால் கூட நீங்கள் அவரை போய் கேளுங்க, அசோகான்றவரை போய் கேளுங்க. இப்போ வந்து நான் நான் இப்போ இவங்க சொன்னது மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் ரொம்ப வருஷமாக சித்தரை பற்றி பேசி ஒன்றும் அந்த மாதிரி தெரில அப்படின்னார்ல அவர். நீங்கள் அவர் கண்டத்தை காப்பி அடிக்கிறீங்க, நீங்கள் அதில் சம்பாதிக்கலான்னு பார்க்குறீங்கன்னார்ல, அவர் மூலமாக புகழ் தேடுறீங்க அப்படின்னார்ல. அது நான் வந்து நான் சொல்கிறேன், already ninety five K subscribers இருக்காங்க. என்ன இப்போ உங்களுக்கு ஒரு வாரம் தானே அவரை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். அது மாதிரி வந்து ஒவ்வொரு சித்தர் இவங்க சொல்கிறாங்க செவன் எயிட் சிக்ஸ்ன்னு கனகம்பட்டி ஐயாவை தான் ப்ரொஃபைல் பிக்சராக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சித்தர்களை அறிமுகப்படுத்தும் விதமும் அவர்களை பற்றி சொல்லும் விதமும் அருமை. நீங்கள் நல்லா இருக்கணும் சிஸ்டர். நீ இந்த மாதிரி என்ன மற்றவங்க பாராட்டியோ வாத்தியோ சொல்கிறது கூட நான் எப்பவுமே வீடியோஸில் ஐயோ எங்குமே சொல்கிறதோ அதை பண்ணுறதோ பண்ணிக்கிறதே கிடையாது.
பின் பண்ணி வைக்கிறது எதுவுமே பண்ணுறதில்ல. நீங்கள் சொன்னபடி கணக்கம்பட்டி ஐயா, வெங்கட சுபான் வெங்கட சுபானந்த சுவாமி, கடுவெளி சித்தர், இடைக்காடர், இப்போ கூட அது இருக்குது. எதில் இருக்குது தெரியுங்களா? நேற்று நான் போ நேற்று போட்ட வீடியோவில் இருக்குது அந்த கமெண்ட், அங்கே தான் இருக்குது. நான் சும்மா படிக்கல, போய் பாருங்கள். நேற்று நான் போட்ட வீடியோவில் தான் கீழே இருக்குது. சுவாமி கடுவெளி சித்தர், இடைக்காடர், காகபூசண்டர், வராகி அம்மா. வராகி அம்மாவை பற்றி கொஞ்ச நாள் தான் பேசினேன் நான். வராகி அம்மா இவர்கள் எல்லாரையும் வணங்கி வருகின்றேன். கமெண்ட்ஸ் ஒரு சிஸ்டர் உடல் நலம் குணமாகி விட்டது. கமெண்ட்ஸில் பார்த்தாங்களாம் அவங்க போயிட்டு, ஒரு சிஸ்டர் இந்த க கேளக்கிய சித்தரை வணங்கி உடம்பு குணமாயிடுச்சின்னு ஒருத்தர் போட்டாங்க, நான் பார்த்தேன், அதனால் எனக்கும் நம்பிக்கை இருக்குது, அதனால் நானும் வந்து வணங்க ஆரம்பிக்க போகிறேன், வணங்கிட்டு இருக்கிறேன் கேளக்கிய சித்தரை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க. எனக்கு இன்னும் எதுவுமே சிக்னல் தெரியல. ஆனால் வந்து யாரோ ஒரு சித்து யாரோ ஒரு கமெண்ட்டில் போய் பார்க்கும்போது அவர் நல்லா ஆயிருக்கு, அந்த ரெண்டு நாள் மட்டும் உடம்பு விஷயமா செக் பண்ணிக்கொண்டார்ல அசோகன்றவர், அது நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிருக்காங்க. நம்பிக்கை வந்து இருக்குது எனக்கு நிறைய, அதனால் எங்களை நல்வழிப்படுத்தும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த செவன் எயிட் சிக்ஸில் போட்ட நாலஞ்சு போட்டாங்க இன்றைக்கி. அதெல்லாம் இது படிக்கிறேன். இப்போ நீங்கள் போய் பார்த்தா கூட நேற்று நான் போட்ட வீடியோவில் இந்த செவன் எயிட் சிக்ஸில் வந்து நிறைய போட்டிருப்பாங்க. அதில் அவங்க அந்த கேளக்கிய சித்தர் விஷயமும் இருக்கும். அவங்களுக்கு லைஃப்பில் ஏதோ அவங்க அவங்களுடைய வீட்டில் உடம்பு சரியில்லை ஒருத்தருக்கு, அந்த விஷயம் நல்லபடி ஆகணும்னு மட்டும் இப்போதைக்கு எனக்காக எல்லாம் ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி வேண்டிக்கோங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு மட்டும் அவங்க என்ன பாராட்டினாங்கன்றதுனால அவங்களுக்கு மட்டுமான்றதில்ல, இந்த உடம்பு சம்மந்தமான விஷயத்தை இவங்க ரொம்ப இதுவாக போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு பெரிய விஷயம் வந்து அவங்க பையனுக்கு நடந்திருக்குது, அதனால தான் இது கேட்குறேன். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நான் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் கால் வலி இருந்தது போயிடுச்சு, எனக்கு தலைவலி இருந்தது போயிடுச்சு அப்படி சொன்னாங்க. அதனால் மற்றதை நான் இது பண்ணல. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து எனக்கு வீடியோ போடுற மூடு வந்து எனக்கு வந்து மற்ற இப்போ நான் சொல்ல வந்ததே அந்த விஷ்ணு மகாவிஷ்ணு க இதில் வந்து அந்த கர்மா முன்ஜென்ம விஷயத்தை பற்றி முக்கியமாக பேசணும்னு இருந்துச்சு எனக்கு. அதை நான் நாளைக்கு தான் பேச முடியும். இந்த வந்து இப்போ நீங்களே எல்லாரும் சொல்லுங்கள் இந்த கேளக்கிய சித்தரை பற்றி. நீங்கள் என்னுடைய சேனலில் வந்து பார்க்குற தொண்ணூற்றி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரும் சரி, மற்ற இப்போ டெய்லி பார்த்துட்டு இருக்கிறவங்களும் சரி, நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள். எனக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இல்லைன்னா வந்து நீங்கள் பேசவே பேசாதீங்க அவங்க அவங்கள பற்றின்னு சொல்லிவிடுங்க. நான் விட்டுறேன். அதுக்குன்னா அவங்களே வந்து அவங்க சேனலே வந்து ஆயிரம் பேர் போட சொல்லுவாங்க கமெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. அது அதை பற்றி பிர எப்படி கனகம்பட்டி ஐயா பற்றி நான் பேசும்போது நான் வந்து இப்போ பட்டர்ஃப்ளை இதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப நான் சொன்ன மாதிரி நடக்குது கெடுக்குதுன்றது அந்த த்ரீ சிக்ஸ் நைன் எல்லாரும் எழுதி எடுத்து போய் மரத்தில் நான் சொல்லலை, அவங்களா எடுத்து போய் கட்டினாங்க அதை எழுதுந்த எடுத்து போய் அங்கே. அப்போ அந்த ஏற்கனவே இருந்த சேனல் வச்சுருந்தவங்களுக்கு என் மேலே செம்ம கடுப்பாச்சு உங்களுக்கு. அந்த மாதிரி தான் பார்க்க முடியுது என்னால் சொல்லி சொல்ல முடியும். ஒரு உலகத்தில் எத்தனையோ கடவுள்கள் வரும்போது அவங்கள பற்றி அதுக்கப்புறம் எத்தனை பேர் வேணாலும் பேசலாம் உங்களுக்கு. அதை நான் தான் சொன்னேன்னு சொன்னால் தான் தப்பு. நான் தான் அந்த மாதிரி என் கனவுல வந்தது, என் கனவுல தான் ஒருத்தர் வந்து கேளக்கியர்னு ஒருத்தர் வந்தார், அப்படின்னு சொன்னால் தான் தப்பு. முதல்ல சொன்னேன் ஒரு நாலு நாள் இந்த மாதிரி தான் தண்ணி வைக்கணுமாங்க, அந்த அதை சொன்னாங்க, அவர் சொன்னாங்கன்னு. அப்புறம் க இதுலேயே கம்யூனிட்டியில் போட்டிருக்கேன், இப்படி ஒருவர் சொன்னது, அதனால் இப்படி வந்தது, அதனால் நான் இது செஞ்சது, அதனால் எனக்கு வந்த உணர்வு அப்படின்னு கம்யூனிட்டியில் போட்டிருக்கேன். எப்போ போட்டிருக்கேன், அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாடி. இப்போ கூட போய்க்கலாம், இத்தனை நாளைக்கு முன்னாடி போட்டதுன்னு காட்டும் அதுலேயே, அதில் போட்டிருக்கேன். அப்புறம் டெய்லியே ஒவ்வொரு முறையும் அது அவர் சொன்னது, அது அவர் இதுக்கே வளவலான்குதுன்னு சொல்கிறீங்க நீங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இருக்குது அது அவர் தான் சொன்னதுன்னு சொல்லிட்டு. அதை நான் பண்ணி பார்க்கும்போது எனக்கு என்ன உணர்வு இருக்கிறது தான் நான் வீடியோவாக ஒரு சேனலாக வச்சுங்கிறதுனால சொல்லிட்டு இருக்கிறேன். அதை நீங்கள் கமெண்ட்டில் போகிறத நான் சேனலாக வச்சுங்கிறதுனால சொல்லிட்டு இருக்கிறேன் நான். எனக்கு புரியலங்க எனக்கு.